விஜய் டிவி பிரபலமும் நடிகையுமான ஒருத்தங்க எந்த ஒரு அறிவிப்புமே இல்லாமல் திடீர்னு பார்த்தீங்கன்னா திருமணத்தை பண்ணியிருக்காங்க. அது குறித்த ஃபோட்டோஸும் பார்த்தீங்கன்னா இப்போ வெளியாகி இருக்குது. யார் அந்த நடிகை, இவங்களோட திருமணம் எப்படி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி முழு விவரத்தையும் இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். ஸோ விஜய் டிவியில் வர மிகப்பெரிய ஹிட்டான ஒரு ரியாலிட்டி ஷோ தான் பிக் பாஸ். ஸோ அந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டது மூலமாக நல்லா பிரபலமானவங்க தான் சாக்ஷி. ஸோ இவங்களை நம்ம ராஜாராணி படம்ல பார்த்துருப்போம். ஸோ ராஜாராணி படம் மூலமாக தான் சாக்ஷி அகர்வால் அறிமுகமானாங்க. ஸோ அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினியோட காலா படத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான கேரக்டரில் நடித்தாங்க. அதை தொடர்ந்து அஜித்தோட விஸ்வாசம், அரண்மனை 3 போன்ற பல படங்களில் இவங்க இது வரைக்கும் நடிச்சிருக்காங்க. ஸோ இவங்க தான் திடீர்னு திருமண புகைப்படங்களை எல்லாம் வெளியிட்டு ரசிகர்களுக்கு சாக் கொடுத்துருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். Navneet அப்படிங்கிறவரை தான் இவங்க திருமணம் பண்ணியிருக்காங்க. இது காதல் திருமணம் தான். பல வருடங்கள் காதலிச்சுட்டு வந்த நிலையில் ரெண்டு வீட்டோட சம்மதத்தோடு இப்போ திருமணமானது கோவாவில் இருக்க ஒரு நட்சத்திர ஹோட்டலில் கிராண்டாக நடந்திருக்கு. ஸோ இதில் உறவினர்கள், நெருங்கிய நண்பர்கள் மட்டும் கலந்துக்கிட்டு மணமக்களை வாழ்த்துனதாக சொல்லப்படுது. ஸோ இந்த ஃபோட்டோஸை பார்த்த திரையுலக சார்ந்த பலரும் ப்ளஸ் ரசிகர்கள் எல்லாருமே அவங்க வாழ்த்துக்களை சமூக வலைதளத்தில் தெரியப்படுத்திகிட்டு இருக்காங்க. இந்த ஃபோட்டோஸை ஷேர் பண்ண சாக்ஷி பார்த்தீங்கன்னா என்ன கேப்ஷனை மென்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னா, from childhood friends to soulmates, under the Goan skies, Navneet and I said forever amidst love and waves, here's to a lifetime of love, laughter and endless memories. இவங்களோட இந்த பதிவை பார்த்த செரீனாகட்டும், சம்யுக்தா போன்ற பலருமே அவங்களோட வாழ்த்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு வரதை நம்ம பார்க்க முடிஞ்சுது. ஓகே, இதே மாதிரி வெள்ளித்திரை சின்னத்திரை செய்திகளுக்கு நம்ம சேனலோட எப்போதுமே கனெக்டாக இருங்க.